எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, சஷ்டி வேறு. ஒரு அருமையான ஸ்வீட் செஞ்சு முருகருக்கு வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றலாம், வெத்தலை விளக்கேற்றலாம் சஷ்டின்றதுனால. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நிறைய பேர் ஏற்றுறாங்க, சஷ்டியில் ஏற்றினாலும் ரொம்ப நல்லது. அதுக்காக ஒரு அருமையான அதே மாதிரி ரொம்ப சிம்பிளான ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். அதுக்கு பாருங்கள், நான் சின்னதாக ஒரு கப்பில் பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். உங்கள் வீட்டில் கொஞ்சம் அதிகமாக நிறையா பேர் இருந்தாங்கன்னா கொஞ்சம் நான் அதிகமாக சேர்த்துங்க. நாங்கள் 3 பேருன்றதுனால இந்த கப்பில் சேர்த்துக்கிட்டோம். ஒரே ஒரு கப்பு பொட்டுக்கடலை, ஒரு கப்பு வந்து வெல்லம், கொஞ்சம் ஏலக்காய் பொடி, அவ்வளோதான். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து பொட்டுக்கடலை வந்து நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப வந்து கலர் மாறுற அளவுக்கு வந்து பொட்டுக்கடலைலாம் வறுக்க வேணாம், நல்லா சூடு ஏறினா போதும். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுக்கிட்டு நல்லா பொட்டுக்கடலை கையில் தொடும்போது நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து நைஸாக பவுட்ரு ஆகும். அதனால் வந்து கொஞ்சம் வறுத்துக்கணும். பாருங்கள், நல்லா பொட்டுக்கடலை வந்து வறுப்பட்டுடுச்சு. சூடு நல்லா ஆறணும். ஆறுனதும் மிக்சியில் போட்டால் தான் கொஞ்சம் நல்லா வந்து பவுட்ரு ஆகும். இல்லைன்னா கொஞ்சம் வந்து ரவை மாதிரி இருக்கும், அப்புறம் நைஸாக வராது. அதனால் வந்து சூடு நல்லா ஆறட்டும்னு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை எடுத்து அதே கப்பில் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாகு கரைசத்துக்கா?
ஆமாம், வெல்லம் பாகுக்கு. பாகுன்னா ரொம்ப இல்லை, நல்லா கரைச்சிக்கிட்டால் போதும். 2 கப்பு தண்ணி,
ஒரு கப்பு பொட்டுக்கடல, ஒரு கப்பு வெல்லம், 2 கப்பு தண்ணி.
ஒரு கப்பு வெல்லம், ஆமாம் 2 கப்பு தண்ணி. வெல்லம் சேர்த்துடலாம். இப்போவே வெல்லத்தையும் சேர்த்துட்றேன். வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சா போதும், நல்லா கரையட்டும்.
ம். பாகு மாதிரி வர தேவையில்ல.
ஆஹா, பொட்டுக்கடலை வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏலக்காய் வந்து முழுசாக இல்லை, அரைச்சி வச்சுட்டு அதனால் இந்த ஏலக்காய் பொடி இதுலேயே சேர்த்து அரைச்சிட்டா மிக்ஸ் ஆகிடும். நீங்கள் ஏலக்காவாக இருந்ததுன்னா ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி நல்லா கொதிச்சா போதும். இப்போ இறக்கி வச்சிடலாம் ஓரமாக. ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம்.
பொட்டுக்கடல மாவும் ஏலக்காய் தூளும்
ஏலக்காய் தூளும் பொட்டுக்கடலை தான் அரைச்சிது. இப்போ இந்த நெய்யில், ஆமாம், அந்த நெய்யில் வந்து நல்லா மாவு வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு நல்லா வதக்கணும்.
தான் ரெண்டும் அதிலே அரைச்சிட்டோம்ல.
பொட்டுக்கடலையோட பச்சை வாசனை போகணும். நம்ம வறுத்து அரைச்சாலும் மறுபடியும் வந்து நல்லா வதக்கணும். பாருங்கள், நெய்யில் வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து நல்லா வறுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக வெல்லம் தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா கட்டி அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கட்டி அதிகமாக ஆகிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெல்லம் தண்ணி மீதி இருக்கிறது சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது பண்ணணும், கட்டி இல்லாமல் பிசையணும்.
ஆமாம், கட்டி இல்லாமல் இருக்கணும். ஏன்னா மாவு இல்லை, நைஸாக அரைச்சதுனால கட்டி ஆகிடும். அப்புறம் மீதி இருக்கிற வெல்லம் தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக கட்டி இல்லாமல் கலந்துட்டேன். இப்போ மீதி இருக்கிற வெல்லம் தண்ணி எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இருக்கிற தண்ணி எல்லாமே சேர்த்துக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட வெல்லம் தண்ணி எல்லாம் இழுத்து கட்டியாக ஆகிடுச்சு. இப்போ வந்து கடைசியாக வந்து நம்ம நெய் சேர்க்கணும். நெய் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்தேன், இப்போ ஒரு 2 ஸ்பூன் சேர்க்குறேன். இந்த ஸ்வீட்டுக்கே நெய் தான் வந்து ரொம்ப மெயின். நெய் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அப்போ தான் டேஸ்ட்டு மாதிரி இருக்கும். நாக்கில் அப்படியே சாப்பிடும் போது வெண்ணெய் மாதிரி அப்படியே வழுக்கிட்டு போகும், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இது அல்வா மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆமாம், பொட்டுக்கடலை அல்வான்னு சொல்லலாம், அல்வா தான்.
ஓ, இப்போ எப்படி தெரியுமா இருக்குது நீங்கள் கலக்கத்தை பார்த்தா?
ம்
இந்த பிரியா குடிச்சு அந்த நெய் மைசூர் பாக்கு செய்வீங்கல்ல?
ஆ ஆ நெய் மைசூர் பாக்கு. ஆமாம்,
ஆ,
இதே ஊற்றுனா பொட்டுக்கடலை மைசூர் பாக்கு.
அது கடலை மாவு.
ஆமாம், அவ்வளோதான் வித்தியாசம். பாருங்கள், ஒட்டவே இல்லை கடாயில். இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்தால் தான் அல்வா வந்து பக்குவத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வந்து நல்லா சைடில் வந்து பிரிஞ்சு வரும். அதுக்கு வந்து நம்ம இன்னும் ஒரு 50 கிராம் நெய் ஊற்றினா தான் வரும். எங்கள் வீட்டுக்காரெலாம் நெய்யெல்லாம் போதும், இதுவே 4 ஸ்பூனு வேணாம் அப்படின்ட்டாரு. அதனால் நான் இதோடு எடுத்துடுறேன்.
இதுவே நல்லா ஒட்டாம தான் நல்லா வந்திருக்கு. அதுக்கு சொல்கிறேன், எதுக்கு வேஸ்ட்டாக அதிகமாக நெய்யின்னு.
இல்லை, ஒட்டாமல் வந்தாவே பக்குவம் வந்துடுச்சு.
ம்.
ஒரு அருமையான ஒரு கப்பு வெல்லம் பொட்டுக்கடலை வச்சு ஒரு 4 ஸ்பூன் நெய் வச்சு சூப்பராக வெள்ளிக்கிழமை நம்ம சாமிக்கு ஒரு ஸ்வீட் பண்ணியாச்சு. நம்ம சாமி கும்பிடும்போது ஏதாவது பிரசாதம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்போம். அதுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப கம்மியான செலவில் நம்ம வந்து டெய்லி வந்து செய்ய மாட்டோம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி வந்து அம்மனுக்கு வந்து நம்ம ஏதாவது பிரசாதம் செய்வோம். அப்போ செய்யும் போது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சு பூஜை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் வித்தியாசமாக ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இப்போ நெய் வந்து இப்போ தாங்க சைட்லலாம் வருது. அந்த சுட சுட நெய் மணத்தோட சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணி வைக்கும் போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போயுமே கோயிலெல்லாம் பார்த்தா தெரியும், சூடாக தான் வந்து நெய்வேத்தியம் வைப்பாங்க. நம்மளாம் வச்சு விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டுடலாம். பிள்ளையார் வந்து சில வருஷம் பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த தண்ணி போகிற கால்வாயெல்லாம் இருக்குல்ல கோயம்புத்தூரில், அங்கே எடுத்துன்னு போய் விட்டுட்டு வந்தோம். அப்புறம் ஒரு 2 வருஷம் பார்த்திங்கன்னா சரி ரொம்ப தூரமாக இருக்குது, தண்ணி வேறு இல்லை, மழை இல்லாதனா அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் வந்து தொட்டிலே போட்டு செடி கரைச்சி ஊற்றிட்டோம். இந்த வருஷம் தான் சரி, எங்களுக்கு தெரியாது இந்த மாதிரி பெரிய பெரிய சிலை வைக்கிற இடத்துல சின்ன பிள்ளையார் எடுத்துன்னு போய் வச்சுட்டு அவங்க எடுத்துன்னு போவாங்கன்னு எனக்கு தெரியாது. இவருக்கெல்லாம் தெரியுமா, இவர் இத்தனை வருஷம் சொல்லவே இல்லை. இந்த வருஷம் இல்லை நம்ம கோயிலே வச்சிடலாம், நிறைய பிள்ளையார் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் பிள்ளையார் எடுத்துன்னு போயிட்டு நாங்கள் சாயங்காலமே எடுத்துன்னு போய் அங்கே பெரிய பிள்ளையார் வச்ச இடத்துல நம்ம வீட்டு பக்கத்துலேயே வச்சுருந்தாங்க, அங்கே எடுத்துன்னு போய் வச்சுட்டு வந்துட்டோம். அது இன்றைக்கி வந்து காலையில் வந்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு பிள்ளையார் கரைக்கிறதுக்கு போனாங்க. நம்ம பிள்ளையார் அன்றைக்கி போட்ட அந்த மஞ்சள் பூவோடு அதில் நல்லா தெரியும் பாருங்கள், ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் வச்சு பிள்ளையார் அப்படியே அந்த பூவோடு இன்னமும் 3 நாள் அவ்வளோ அழகாக இருந்தது. அதுவும் நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டு வீடியோலாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தோம்.
பிள்ளையார் ரொம்ப பெருசுங்க, நல்லா இருந்தது பிள்ளையார். நேற்று சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் செஞ்ச ரவை உருண்டை, சோமாசு, லட்டு இதெல்லாம் வந்து நிறையா இருந்தது ஸ்வீட்டெல்லாம். அது வந்து எல்லாமே ஒரு பெரிய தட்டில் வச்சு எடுத்துன்னு போயிட்டு கோயிலில் வச்சு பூஜை பண்ணி அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையாருக்கு கொடுத்துட்டு வந்துட்டோம். காலையில் போயிட்டு அவங்க சொன்னாங்க 11 மணிக்கு பிள்ளையார் எடுப்போம், நீங்களும் வாங்க அப்படின்னாங்க. அப்புறம் நானும் இவர் போயிட்டு அந்த ஊர்வலத்தில் கலந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஸ்வீட்டும் ரெடி ஆகிடுச்சு. போயிட்டு நம்ம பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணிவிடுவோம். இந்த ஸ்வீட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஸ்வீட் செஞ்சு பார்த்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.